Rajini sir,
எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாரு, இதுக்கு உடனே react பண்ணியிருக்காரு.
Rajini sir பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ராசி தெரியுமா? அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, ரியாக்ட் பண்ணலாம் தப்பு, அவர் ராசி. உடனே ட்விட்டரில் நீங்கள் போடலன்னா ரஜினி என்ன பண்ணுறாரு? மற்றவங்களாம் குரல் கொடுக்குறாருல, அவர் திமுக இப்போ விழாக்கெல்லாம் போய் உட்காராருல, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கலன்னு கேட்பிய. அப்புறம் விஜய்க்கும் ரஜினி சாருக்கும் உள்ள பர்சனல் பகையாண்டு இது பண்ணுவீங்க. கொடுத்தாலும் தப்பு, கொடுக்காட்டாலும் தப்பு. ஏன் நான் சொல்கிறேன், ஒரு மனுஷன் 40 பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு ஆறுதலாக அவங்க ஆத்ம சாந்தி அடையிறதுக்கு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டால், இது எங்கே என்ன போகிறது, எங்கே போகல, எங்கே போய்க்கு நாடு எங்கே போயிருக்குன்னு தெரியல. எல்லாருமே சார், இங்கே நான் மேடையில் இருந்தேன் சார். அன்றைக்கி ஆடியோ ரிலீஸு நான் மேடையில் இருக்கேன். மேடையில் இருக்கும்போதே எனக்கு பிஆர் சொல்கிறார் காதில் வந்து, சார் இந்த மாதிரி நிகழ்ச்சி போயிருக்கேன் சார். அப்போ 29 பேர் இறந்தது எனக்கு சொன்ன செய்தி. இல்லை இல்லை, விழா முடியும் போது அது 35 தாண்டிடுச்சு. அப்போ இங்கே நான் சாதாரண ஒரு பேரரசு, நான் ஆடியோ ரிலீஸ் உட்காந்துருக்கேன், எனக்கு தகவல் வருது 29 இறந்துட்டாங்கட்டு. அப்போ சாதாரண பேரரசுக்கு வரும்போது அப்போ அங்கே ரஜினி சாருக்கு வராதா? அது தப்புன்னு சொல்லக்கூடாது. உடனே ட்விட்டர் போகிற தப்புன்னு சொல்லக்கூடாது.
Okay sir, thank you sir, thank you.